இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் உள்ளிட்ட பலரும் இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் சந்திப்பில் கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது தங்களது கருத்துக்கள் அடங்கிய அறிக்கை ஒன்றை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கையளித்தார். மேலும் அரசியலமைப்பின் 13வது திருத்தம் என்பது சட்டம் சார்ந்த விடயம், இது லங்கா ஒப்பந்தம் என்பது ஒரு அரசியல் சார் விடயம். இந்த இரு விடயங்களையும் ஒரே மேசையில் வைத்து கதைக்கும் போதுதான் அதற்கொரு தீர்வை கண்டறியலாம் என தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதன்போது வலியுறுத்தியிருந்தனர். இந்து லங்கா ஒப்பந்தத்தை தூர வைத்துவிட்டு 13வது திருத்தத்தை மாத்திரம் பேசிக் கொண்டிருந்தால் விடயங்கள் பறித்து எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பில் இந்திய கொள்கை வகுப்பாளர்கள், ராஜதந்திரிகள் மற்றும் அரசியல் தரப்பினரோடு நாங்கள் மனந்திறந்த உரையாடல் ஒன்றை மேற்கொள்ள